அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொளியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நாம் கடைத்தேறுவதற்காக கொடுத்த அற்புதமான திருவருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளையும் தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய நாளில் இறைவனிடம் சரணடைவது எப்படி, இறைவனிடம் விண்ணப்பம் வைப்பது எப்படி, நான் என் நிலையில் இருக்கிறேன், நீ என் நிலையில் இருக்கிறாய், நான் என் நிலையில் இருந்தால் என்னை காப்பது உன் கடன் அல்லவா என்றெல்லாம் பெருமானார் எத்தனையோ பாடல்களில் நமக்காக பதிவு செய்திருக்கிறார். அந்த பாடல்களிலிருந்து ஒரு சில பாடல்களை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அதில் பெருமானார் கூறுகிறார், அற்புதமாக கூறுகிறார், அன்னை அப்பனும் நீ என மகிழ்ந்தே அகங்குளிர்ந்து நான் ஆதரித்து இருந்தேன். என்னை இப்படி இடர்கொள விடுத்தால் என் செய்கேன், இதை யாரோடு புகழ்வேன்? பொன்னை ஒத்த நின் அடி துணை மலரை போற்றுவார்க்கு நீ புரிகுவது இதுவோ? உன்னை எப்படியாயினும் மறவேன், உனை அல்லால் என்னை உடையவர் எவரே என்று இறைவனை நோக்கி பெருமானார் கேள்வி எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பெருமான் கூறுகிறார், அன்னை அப்பனும் நீ என மகிழ்ந்தே. இந்த உலகில் நமக்கெல்லாம் பெற்றோர்கள் உண்டு. ஆனால் நமக்கான உண்மையான பெற்றோர் யார் தெரியுமா? இறைவன் தான். அதனால்தான் பெருமானார் கூறுகிறார், அன்னை அப்பனும் நீ என மகிழ்ந்தே அகங்குளிர்ந்து நான் ஆதரித்து இருந்தேன். என்னுடைய ஆதரவு யாரு? நீதான். என்னுடைய அன்னையார் நீதான். என் அப்பன் யார்? நீதான். இந்த உண்மை எனக்கு தெரிந்திருந்த காரணத்தினால் நான் மகிழ்ந்து அகம் குளிர்ந்து இருந்தேன். நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். என்னுடைய அகம் குளிர்ந்து இருந்தது. என்னை இப்படி இடர்கொள்ள விடுத்தால், ஆனால் என்னுடைய அன்னையாகவும் அப்பனாகவும் நீ இருக்கிறாயே, நான் இந்த பூவுலகில் இடர்களை துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேனே, அப்படி இருக்கின்றபடியில் என்னை நீ விட்டுவிட்டால், என்னை இப்படி இடர்கொள்ள விடுத்தால் என் செய்கேன்?
என்னால் என்ன செய்ய முடியும்? இதை யாரோடு புகழ்வேன்? இதை யார்கிட்ட போய் நான் சொல்லுவேன்? யார்கிட்டையும் சொல்ல முடியாதப்பா. நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? என் அம்மா நீ இல்லையா? என் அப்பா நீ இல்லையா? உன்னைய தவிர எனக்கு யாரும் கிடையாதே, எனக்கு வேற எந்த ஆதரவும் இல்லையே. ஆனா நான் இங்கு இடர்களை துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே, இதை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? யார்கிட்ட சொல்லுவேன்? யார்கிட்டையும் சொல்ல முடியாதுப்பா. பொன்னை ஒத்த நின் அடி துணை மலரை போற்றுவார்க்கு நீ புரிகுவது இதுவோ? பொன்னை ஒத்த, தங்கத்தை ஒத்த நின் அடி, இறைவனுடைய பாதங்கள் பொன்னான பாதங்கள். அந்த அடியை, அந்த அடி துணை மலரை பெருமானார் வெறும் அடி என்று சொல்லவில்லை, அதை அடித்துணை மலர் என்று சொல்கிறார். அந்த மலரை போற்றுவார்க்கு, உன்னையே கதி என்று நினைத்து உன் அடித்துணை மலரை போற்றிக் கொண்டிருக்கிறேனே, உன் மீது பக்தி செய்து கொண்டிருக்கிறேனே, என் அன்னையாகவும் அப்பனாகவும் நீ இருக்கிறாயே, உன்னை போற்றுவார்க்கு நீ புரிகுவது, நீ செய்வது இதுவோ? இது நியாயமா? இது தர்மமா? பெருமானார் கேட்கிறார். இறைவனை பார்த்து எவ்வளவு தூரம் பெருமானாருக்கும் இறைவனுக்கும் அந்த அன்பு பாசம் இருந்திருக்கிறது பாருங்க. நீ செய்வது இதுவா? இது நியாயமா? தர்மமா? நீ சொல். உன்னை எப்படியாயினும் மறவேன், ஆனால் என்ன நடந்தாலும் சரி உன்னை நான் மறக்க மாட்டேன். உன்னை எப்படியாயினும் மறவேன், உன்னை அல்லால் என்னை உடையவர் எவரே? உன்னைய தவிர என்னை காப்பாற்றக்கூடியவன், என்னை பெற்றவன் நீதான், எனக்கு உடமையானவன் நீதான். எவர் இருக்கிறார் இவ்வுலகில்? இந்த உலகில் எவரும் கிடையாது. உன்னை எப்படியாயினும் மறவேன், உன்னை எப்பவும் நான் மறக்கவே மாட்டேன். உன்னை அல்லால், உன்னைய தவிர என்னை உடையவர்கள், எனக்கு உரிமையானவர்கள், என்னை உரிமையாக கொண்டவர்கள் இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. பக்தி எப்படி பண்ணணும்? பெருமானார் எப்படி சொல்றார் பாருங்க. என்னைய உன்னைய தவிர காப்பாத்துறவங்க யாரும் கிடையாது, உன்னை நான் மறக்கவே மாட்டேன். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? பெருமானாரை எப்பொழுதும் நாம் மறக்க கூடாது அப்படி சொல்லிட்டு பெருமானார் இன்னொரு பாடலில் அற்புதமாக கொடுக்கிறார். அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்ற அரசே நின் அடிமேல் ஆணை. அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்ற அரசே நின் அடிமேல் ஆணை, என்பாடு ஒன்றில்லை என்னால் துரும்பும் அசைத்திட முடியாது. இதுகால் தொட்டு பொன்பாடு எவ்விதத்தானும் புரிந்து கொண்டு நீதானே புறத்தல் வேண்டும். உன்பாடு நான் உரைத்தேன், நீ இனி சும்மா இருக்க ஒண்ணாது அண்ணா அப்படிங்கிறார். எவ்வளவு அற்புதமா கொடுக்கிறார் பாருங்க. அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்ற அரசே.
இறைவன் ஆடிக்கொண்டிருக்கிறான். எங்கு ஆடிக்கொண்டிருக்கிறான்? அன்பர்களின் திருச்சிற்றம்பலமாகிய இந்த புருவ மத்தியில் அன்பு என்று சொல்லப்படக்கூடிய தவத்தை இயற்றக்கூடிய அன்பர்களால் கண்டுகளிக்கக்கூடியவன். அதனால்தான் பெருமானார் சொல்கிறார், அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்ற அரசே. பொது என்று சொன்னால் புருவமத்தி சிற்சபை. இந்த பொற்சபையில் இறைவன் எப்படி ஆடுவான்? அன்பு நிறைந்த அன்பர்களால், தவம் இயற்றக்கூடிய அந்த அன்பர்களால் பொதுவில் கண்டுகளிக்கக்கூடிய அந்த அரசே, அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்ற அரசே. அப்ப இறைவன் யாருக்கு காட்சி கொடுப்பான்? பொதுவில் பார்ப்பவர்களுக்கு அனுபவமாகத்தான் இறைவன் காட்சி கொடுப்பான். அதான் பெருமானார் அதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் அன்பர்களாக இருக்க வேண்டும். அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்ற அரசே, நின் அடிமேலானை, உன் பாதங்களின் மேல் சத்தியம். என்பாடு ஒன்றில்லை. என்பாடு என்னால நான் செய்யக்கூடிய செயல்கள்னோ ஒண்ணுமே இல்லை. என்பாடு ஒன்றில்லை. பாடு என்று சொன்னால் செயல்கள் என்று பொருள், பாடுபடுதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுபோல என்பாடு ஒன்றில்லை, என்னால் துரும்பும் அசைத்திட முடியாது. என்னால் இந்த உலகத்துல ஒரு சின்ன துரும்ப கூட அசைக்க முடியாதுப்பா, ஒரு சின்ன துரும்ப கூட அசைத்திட முடியாது. இதுகால் தொட்டு, இப்ப நான் சொல்றேன், இதுகால் தொட்டு பொன்பாடு எவ்விதத்தானும் புரிந்து கொண்டு நீதானே புறத்தல் வேண்டும். எனக்கு உடம்ப கொடுக்கணும். எந்த உடம்ப கொடுக்கணும் தெரியுமா? இந்த மண் உடம்பு இருக்கு இல்லையா, இந்த ஸ்தூல உடம்பு இருக்கு இல்லையா, இந்த மண்ணான உடம்பை பொன் உடம்பாக நீ கொடு. பெருமான் கேட்கிறார், பொன்பாடு எவ்விதத்தானும், நீ எவ்விதத்தை நீ எப்படின்னா பண்ணிக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நீ என்னன்னா பண்ணிட்டு போ, எனக்கு அதை பத்தி அது ஓன் பிரச்சனை, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு என்ன கொடுக்கணும்? பொன் உடம்பு கொடுக்க வேண்டும். பொன்பாடு எவ்விதத்தானும், அது ஓன் பிரச்சனை, நீ எப்படின்னா பார்த்துக்கோ. புரிந்து கொண்டு நீதானே புறத்தல் வேண்டும். நீதானப்பா எனக்கு கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு இந்த தகுதியெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு இருக்காத, அது ஓம் பிரச்சனை. எனக்கு பொன்னுடம்பு வேண்டும், எனக்கு பொன்னுடம்பு வேணும். ஏன் எனக்கு பொன்னுடம்பு வேணும் தெரியுமா? என்னால இங்க ஆகிறது ஒண்ணும் இல்லையே, என்னால இங்க ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது. உன்னை பொதுவில் கண்டுகளிப்பதற்காக நான் காத்து கொண்டு இருக்கிறேன். உன்னை இந்த திருப்பொதுவில் கண்டு களிப்பதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆதலினால் எனக்கு பொன் உடம்பு கொடு, பொன் உடம்பு கொடு என்று பெருமானார் கேட்கிறார். பொன்பாடு எவ்விதத்தானும் புரிந்து கொண்டு நீதானே புறத்தல் வேண்டும். உன்பாடு நான் உரைத்தேன். உன்கிட்ட நான் சொல்லிட்டேன், உன்பாடு நீ என்னன்னா பண்ணிட்டு போ, உன்பாடு நான் உரைத்தேன். நீ இனி சும்மா இருக்க ஒண்ணாதன்னா மிரட்டுகிறார் இறைவனை. இனி நீ சும்மா இருக்க முடியாது, எனக்கு பொன் உடம்பை கொடுக்காம இருக்க முடியாது. நீ எப்படி நீ சும்மா இருப்ப? உன்கிட்ட சொல்லிட்டேன், உன் பாடு, உன் பிரச்சனை பாது, என் பிரச்சனை கிடையாது. எவ்வளவு உரிமையாக இறைவனிடம் பேசுகிறார் பாருங்க. பொன் உடம்பை கேட்கிறார் பெருமானார், ஆனால் எவ்வளவு உரிமையாக இறைவனிடம் பேசுகிறார். தாங்க பக்தியின் உச்சம். பக்தியின் உச்சம் என்பது இறைவனிடம் எவ்வளவு தூரம் ஆழமாக நாம் பேசுகிறோமோ அதுதான் பக்தியின் உச்சம். பெருமான் சொல்லிட்டார், ஓன்பாடு நான் உரைத்தேன், நான் சொல்லிட்டேன், நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், பொண்ணுடம்பு எனக்கு கொடுக்கணும் நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், ஓம்பாடு நீ என்னன்னா பண்ணிட்டு போ, இனி சும்மா இருக்க முடியாது, நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், இனி நீ சும்மா இருக்க முடியுமா? முடியாது. இனி சும்மா இருக்க முடியாது. இனி சும்மா இருக்க ஒன்னாதன்னா உன்னால இனிமே சும்மா இருக்க முடியாது. அப்ப எனக்கு என்ன கொடுக்கணும்? அழியாத பொன் உடம்பை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் கேட்கிறார். எவ்வளவு அற்புதமாக கேட்கிறார் பாருங்க. இதுதான் பக்தி, இதுதான் பக்தி. என்னால இங்க ஒரு துரும்பை அசைக்க முடியாது, நான் முழுவதுமா உங்ககிட்ட சரண் அடைஞ்சிட்டேன், என்பாடு ஒன்றில்லை, என்னால இங்க என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. அதனால என் அம்மையாக என் அப்பனாக இருந்து என்னை ஆண்டு கொண்டு இருப்பவனே, இந்த உலகியலில் துயரங்களிலெல்லாம் என்னை செலுத்தாத வண்ணம் இருத்தி, அந்த துன்பங்களிலும் துயரங்களிலும் இருந்து என்னை காப்பாற்றி, இந்த மண்ணான தேகத்தை மாற்றி பொன் உடம்பை அளித்து உன்னுடைய காட்சியை கொடுக்க வேண்டும் என்று அற்புதமாக இரண்டே இரண்டு பாடல்களில் பெருமானாருக்கும் இறைவனுக்குமான அந்த பக்தியை நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். இப்ப நம்முடைய பக்தியும் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய பக்தியும் இப்படித்தான் இருக்க வேண்டும். நம்மால் இங்கு உண்மையில் எதுவுமே செய்ய இயலாது. நம்மால் இங்கு உண்மையில் எதுவும் செய்ய இயலாது. இந்த தேகம் எதற்காக கொடுக்கப்பட்டது? பெருமானார் தெளிவாக சொல்கிறார், இறைவனை அடைவதற்காக மட்டுமே கட்டியமைக்கப்பட்ட தேகம் இந்த தேகம், வேறு எதற்காகவும் வழங்கப்பட்டதல்ல. தேவர்களுக்கும் கிடைத்தக்க அரிய தேகம் எதற்காக மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது? மனிதர்கள் மரணமில்லா பெருவாழ்வு பெற்று தன்னுடைய தேகத்தை மாற்றிக்கொண்டு பொன்னுடம்பாக மாற்றி இறைவனை கண்டுகளிப்பதற்கும் இறைவனுடைய அருளை பெறுவதற்கும் இறைவன் நித்தியமாக நிரந்தரமாக நம் தேகத்தில் கலந்து கொள்வதற்கும் நாம் என்றென்றும் வாழ்வதற்குமாக அமைக்கப்பட்டது இந்த தேகம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம் ராமலிங்கா அபயம் ராமலிங்கா அபயம் அபயம். அன்பர்களுக்கு ஒரு தகவல். நம்முடைய வள்ளலார் பெருமைகளின் வாயிலாகவும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய வாயிலாக நம்முடைய சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இதுவரையில் 6 வாரங்களை இந்த சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்பு கடந்திருக்கிறது. இந்த சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்பில் நம்முடைய நிலையை அறிதல், இறைவனுடைய நிலையை அறிதல், இறைவனுடைய அருளை பெறுதல், அந்த இறைவனுடைய அருளை பெறுவதற்காக நம் நிலையை உயர்த்தி கொள்ளுதல், நம் குற்றங்களை விசாரித்தல், குற்றங்களும் குறைகளுமாக இருக்கக்கூடிய நம்முடைய மனதை மாற்றியமைத்தல், சுத்த நிலைக்குள் செல்லுதல் போன்ற பல்வேறு விதமான பயிற்சிகள், பக்தி செய்தல், திருவருட்பா பாடிப்பணிதல் போன்ற பல்வேறு விதமான பயிற்சிகளை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்களும் இணைய வேண்டும் என்று சொன்னால் 9500947459 என்ற எண்ணில் என்னை தொடர்பு கொள்ளலாம். 9500947459 என்கின்ற எண்ணில் தொடர்பு கொண்டு வள்ளல் பெருமானார் கொடுத்த அற்புதமான அருட்பாவின் உண்மைகளை தெரிந்து நீங்களும் மேன்மை பெற வேண்டும் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வந்தனம்.